sunlife தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 11/6/2024 செவ்வாய்க்கிழமை, வைகாசி மாதம் 29ஆம் நாள், பஞ்சமி திதி மாலை 5:28 வரை. ஆயில்யம் நட்சத்திரம் இன்று இரவு 11:39 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய சூரியனின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிக அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற அமைப்புகளில் ஏதேனும் ஒரு புதிய சுப விஷயத்தை முன்னெடுத்து செய்தோ அறிமுகப்படுத்தியோ அதன் மூலமான தனலாபம், பண வரவுகளை அடையக்கூடிய அருமையான உன்னதமான நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளின் மூலமான பண வரவு வரக்கூடிய, தனலாபம் கிடைக்கக்கூடிய, நிறைவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது நாள் வரைக்கும் பிள்ளைங்க சம்பாதிக்காமல் இருந்த ஒரு சூழ்நிலை, ஒரு வேலைக்கு போக முடியல, வேலைக்கு போனாலும் சரியாக இல்லை, அல்லது ஒரு தொழில் புள்ள ஆரம்பிச்சிருக்கிறாரு, வியாபாரம் ஆரம்பிச்சிருக்கிறாரு, நானும் கொஞ்சம் உதவி பண்ணியிருக்கிறேன், ஆனால் இன்னும் கால் ஊன்ற முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறார். இந்த மாதிரியான வாழ்க்கையில் பிள்ளைங்க செட்டில் ஆகலையே நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு 50 வயது கடந்த மேசராசிக்காரர்கள் எல்லாருக்குமே பிள்ளைகளிடமிருந்து நல்ல தகவல்கள், செய்திகள், வரவுகள் வரக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் கஷ்டப்பட்டதையே கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு கூட இன்றைக்கு அங்கே பிள்ளைகள் நன்றாக இருக்கிறார்கள். ஒரு வேலையில் செட்டில் ஆகிட்டேன், அப்பா அம்மா நல்லா இருக்கிறேன், என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு தேவையானது என்னவோ நான் அதை வாங்கி அனுப்புகிறேன். இந்த மாதிரியான குழந்தைகளை பற்றிய நல்ல செய்திகள், தனவரவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாற்றமுள்ள நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஐயா, பெரியவங்களுக்கு இப்படி இருக்கும்னு சொன்னால் பிள்ளைகள் என்று சொல்லப்படக்கூடிய பால்ய பருவம், வாலிப பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு 20-30 வயதுகளில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய தன்மை, எந்த தொழில் செய்தால் எதில் ஒரு உயர்வுகள் கிடைக்கும் என்பதில் ஒரு தெளிவுகள் இருக்கக்கூடிய ஒரு சுபிட்சமான நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது. மேஷத்தினர் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு ராசியிலேயே இருக்கிறார். தாய் வழி அமைப்புகள், நன்மைகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு. அம்மா இன்றைக்கு ஆரோக்கியமாக இருப்பாங்க, மனம் ஒரு சந்தோஷமாக இருப்பாங்க. அம்மா கிட்ட ஒரு சம்மதம் வாங்கணும்னு நினச்சிருக்கிறீங்க இல்லையா, ஒரு விஷயத்தில் அம்மா வந்து நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு இப்படி செய்யணும், எல்லாருக்குமே இப்படி செய்யணும், அல்லது ஒரு விருப்பத்திற்கு அம்மா சம்மதிக்கணும், அம்மா சம்மதிக்காமல் இதை நம்ம செய்ய முடியாது. என்ன இருந்தாலும் தாய் என்பது ஒரு தெய்வத்தை விட மேலான ஒரு உறவு இல்லையா, அம்மா கிட்டமிருந்து தானே அனைவரும் வந்தோம். ஆக இந்த அமைப்பின்படி ரிஷபராசிக்காரர்களே பொதுவாக தாய் என்றால் டக்குன்னு அம்மானாலே கண்ணில் கலங்கிடும், தண்ணி வந்துடும்னு சொல்லுவேன். அப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்குமே இன்றைக்கு தாயிடமிருந்து ஆதரவு, நல்ல செய்திகள் வரக்கூடிய மிகப்பெரிய யோக சுபிட்சமான நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கட்டிடங்களின் மூலமான லாபங்கள் வரக்கூடிய தன்மை. வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதை ஃபினிஷ் பண்ணக்கூடிய நிலைமை. ஒரு கமர்ஷியல் பிளேஸ் கட்டிக்கிட்டு இருக்கேன், ஒரு கல்யாண மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்கிறேன், அல்லது கட்டிடம் கட்டலாமா என்கின்ற யோசனையில் இருக்கிறேன். அதன் மூலமாக ஒரு நிலையான வருமானம் வரும் இல்லையா? ஒரு உட்கார்ந்த இடத்துலேருந்து வாடகை வருதுன்னா கட்டிடங்கள் தானே அதற்கான ஒரு அடிப்படை அம்சமாக இருக்கிறது. இது மாதிரியான கட்டிடத்துறையில் இருப்பவர்கள், கட்டிடங்களை கட்டி கொண்டிருப்பவர்கள், வீடு கட்ட ஆரம்பித்திருப்பவர்கள் எல்லோருக்குமே நல்லவைகள் நடக்கக்கூடிய யோக சுபயோக நல்ல நாள் இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 12ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தம்பி தங்கைகளால் செலவுகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. ஆனால் அந்த செலவுகள் சந்தோஷமான செலவுகளாக இருக்கும். தம்பிக்கோ தங்கச்சிக்கோ இதை நான் செஞ்சு கொடுத்தேன், நான் செஞ்சு கொடுக்காம வேறு யார் செய்து கொடுக்கறது? உரிமையோடு வந்து என்கிட்ட கேட்குறாங்க. அண்ணனும் அக்காலும் ஒரு நிலையில் இன்னொரு அப்பா அம்மாக்கள் தானே என்கின்ற அமைப்பில் தான் கேட்குறாங்க. ஆகவே உறவுகள் விட்டு போகக்கூடாது என்கின்றதற்காக என்னுடைய நிலையிலிருந்து கொஞ்சம் இறங்கி போய் கூட தம்பி தங்கைகளான இளைய சகோதர சகோதரிகளுடைய உணர்வுகளுக்கு அத்தனை அமைப்புகளிலும் மதிப்புகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வெளியிடங்களில் நல்ல பேர் கிடைக்கும். உங்கள் ஆஃபீஸில் இல்லாமல் உங்கள் வீட்டில் இல்லாமல் ஒரு இடத்துல வந்து உள்ளூரில் இருக்கக்கூடிய தெய்வம் இதாகாது. நம்ம வந்து வெளியூரில் தேடி போய் தான் ஒரு சாமியை கும்பிடுவோம். நம்ம ஊர்லேயே ஒரு மிகப்பெரிய கோவில் இருக்கும், ஒரு மிகப்பெரிய ஒரு புனித ஸ்தலமாக இருக்கும், அல்லது மிகப்பெரிய தெய்வ சக்தி வாய்ந்த ஒரு ஆண்டவர் இருப்பார். ஆனால் அதையெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ளாமல் பக்கத்து ஊரில் ஒரு புனித ஸ்தலம் அப்படி இப்படின்னு போகிறோம் இல்லையா? அது மாதிரியாக வீட்டிலும் குடும்பத்திலும் மிக முக்கியமாக அலுவலகத்திலும் நற்பெயர் எடுக்காதவர்களுக்கு இன்றைக்கு வெளியிடங்களில் மிகப்பெரிய நல்ல பெயர்கள் கிடைத்து அது அப்படியே உங்களுடைய குடும்பங்களுக்கு பரவக்கூடிய தெரியக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு தனாதிபதியான சூரியன் இன்றைக்கு லாபத்தில் இருக்கிறார். லாபங்கள் வரக்கூடிய தன்மை இன்றைக்கு உண்டு. ஒரு 1.5 வருஷமாக கிடைக்காத லாபம் இன்றைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா நிலைகளிலும் தோற்று போய் விடுவோமோ என்கின்ற பயத்தில் இருக்கக்கூடியவர்கள், சமீபத்தில் ஒன்று ஆரம்பித்து வச்சு ஆப்பசச்ச குரங்கு மாதிரி அப்படியே சிக்கிக்கிட்டு இருக்கிறேன், இப்படியும் போக முடியல அப்படியும் போக முடியல, நடுவில் வந்து மாட்டிக்கிட்டேன், ஏண்டா இதை செஞ்ச இதை ஆரம்பிச்சேன்றது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியான குழப்ப அமைப்புகளில் யாரிடம் கேட்டு தெளிவு பெறுவது, யாரிடம் சொல்லி ஆதரவு பெறுவது, ஆறுதல் பெறுவது என்பது போன்ற ஒரு கலக்கமான சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில் பணவரவு போன்ற விஷயங்கள், பணம் தானங்க பிரச்சனையாக இருக்குது, பணம் இருந்தால்தான் பாதி சந்தோஷம் தானாக வந்து விடுகிறதே. இந்த அமைப்பில் பணவரவு வரக்கூடிய அமைப்புகள் அடையாளங்கள் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். வேலையில் ரொம்ப நாளாக ப்ரொமோஷன் இல்லாமல் ஒரே இருக்கையில் இருந்து கொண்டிருக்கிறேன் என்றவர்களுக்கு இந்த வாரத்திலேயே ஏதாவது மன அழுத்தம் இருந்தாலும் கூட ப்ரொமோஷன் இருக்கக்கூடிய தன்மை, ஷிஃப்ட்டு சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரியே ஷிஃப்ட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு, அல்லது பிடித்தமான வேலை அமைப்புகளில் போக வேண்டும் என்கின்ற இந்த வேலையை உதறிவிட்டு வேறு வேலைக்கு செல்ல வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கான ஒரு நிலை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சிறப்பு யோக நாள், சுபிட்சமான நாள் இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சூரியன் 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்றைக்கு. வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் போன்ற எந்த துறையில் இருக்கிறீங்களோ, ஒரு வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்களுக்கெல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய நல்ல அமைப்பு. பொதுவாகவே ஆளுமை திறமை உள்ள நமக்கு கீழே ஒரு 10 பேராவது இருக்கணும், நம்ம போய் அடுத்தவர்கிட்ட அடிமை வேலை பார்க்கக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே சுய தொழில் கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. கடந்த காலத்தில் இதில் தோற்று போனோம், அதில் தோற்று போனோம், இதில் உயர்வில்லை, அதில் உயர்வில்லை, எது நமக்கு சரியானது என்பதில் இன்றைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு வயதுக்கு ஏற்ற வகையில் ஒரு தெளிவுகள், வழிகாட்டுதல்கள் இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. 10ஆம் இடம் பதவியையும் பட்டத்தையும் குறிக்கக்கூடிய ஆள். ஒரு காலேஜில் படிப்பை டிகிரியை முடிக்க முடியாமல் இருக்கிறேன், மேற்படிப்பு எது படிக்கிறதுன்னு தெரியாமல் இருக்கிறேன், பிஹெச்டி மாதிரி எம்ஃபில் மாதிரி ஒரு உயர் படிப்பு போட்டிருக்கிறேன், ஆனால் அது இழுத்து கொண்டே போகிறது, சரியான வகையில் அதை முடிக்க முடியல, 3 வருஷத்தில் முடிக்க வேண்டிய ஆள் இன்னும் முடிக்கலை. இந்த மாதிரியான கல்வி மேன்மைகள், ஒரு விஷயம் அப்படியே தாமதித்து கொண்டே போகிறது என்கின்ற எண்ணத்தில் அதற்கான முயற்சிகளை அதை முடிக்கக்கூடிய அமைப்புகளில் முயற்சிகள் இருக்கக்கூடியவர்களுக்கு வழிகள் தெரியக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மாணவர்களுக்கு கூட இன்றைக்கு கல்விக்கூடங்களில் அருமையான யோக அமைப்புகள், எதை படிக்கலாம் என்கின்ற தெளிவுகள் வரக்கூடிய சிறப்பு நல்ல நாள் சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதியான சூரியன் இன்றைக்கு பாக்கியம் என்கின்ற ஒரு நிலையில் இருக்கிறார். உண்மையில் இன்றைக்கு தந்தை வழி செலவுகள், ஒரு அண்ணன் தம்பி செலவுகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஐயா செலவுகள் வருதுன்னா அதில் ஒரு சின்ன மறைமுகமான ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் இருக்கும், இருக்கிற காசைத்தானே செலவு பண்ண முடியும், வர்ற காசையோ கையில் சேமித்து வைத்திருக்கிற காசையோ தானே செலவு பண்ண முடியும். செலவு செய்யக்கூடிய தகுதியில் இன்றைக்கு கன்னிராசிக்காரர்கள் இருப்பீர்கள் என்பதுதான் Raasi Palan சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு அப்பாவுக்காக இந்த செலவு பண்ணேன், அப்பா ஒரு விஷயத்தில் அதை செய்ய சொல்கிறார், எப்பா அந்த இதை செய்து அப்புறமா நான் அதை கொடுத்துட்றேன், அல்லது வேறு வகையில் அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அக்காவுக்கு இதை செய்ய, தங்கச்சிக்கு இதை செய், அண்ணனுக்கு இதை செய், அல்லது தம்பிக்கு இதை செய் என்பது போன்ற நமக்கு உரிமையான சில உறவுகளுக்கு அப்பா சில அனுசரணையாக இருப்பதற்கான சில விஷயங்களை அறிவுறுத்துகின்ற நாளாகவும், தந்தையோட மனசு நோகக்கூடாதுன்றதுக்காக அவருடைய வழிகாட்டுதலின்படியே கன்னிராசிக்காரர்கள் செயல்படக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்கள் அவருக்கு மருத்துவ செலவுகள் ஆகின்றதே என்பது போன்ற ஒரு செயல்களில் அப்பாவுக்கு ஆகிறத பற்றி கவலை இல்லை, ஆனால் அவருடைய உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறதே என்பது மாதிரியான ஒரு குழப்பத்தில் இருந்தவர்களுக்கு கூட தந்தையின் ஆரோக்கியம் வெகு தெளிவாக இன்னும் சீராக நல்ல விதமாக வந்துவிடும் என்கின்ற ஒரு நம்பிக்கைகள் பிறக்கக்கூடிய, எதிலும் நல்லவைகள் இருக்கக்கூடிய, மனம் தெளிவாக சாந்தமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபாதிபதியான சூரியன் இன்றைக்கு 8இல் மறைந்திருக்கின்ற நாள். மறைமுகமான தனலாபங்கள் கிடைக்கக்கூடிய, தனலாபம்னா என்னங்க, பொருள் வரவு தான், காசு பணம் வர்றது இன்னைக்கு கொஞ்சம் ஒரு மாதிரியான அமைப்பில் வரும். அதுக்காக அடிச்சு பிடிச்சி திருட்டுத்தனமான வேலைகளை செய்வது எப்போதுமே துலாம் ராசிக்காரருடைய குணம் அல்ல.
நேர்மையாக எதிலும் சம்பாதிக்க விரும்பக்கூடிய உங்களுக்கு இன்றைக்கு வருகின்ற வருமானத்தில் அவர் கண்ணு வச்சிருவாரோ இவர் கண்ணு வச்சிருவாரோன்ற மாதிரியான ஒரு குழப்பத்தினால வருமானத்தை நீங்கள் மறைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆனால் லாபங்கள் கொஞ்சம் அபரிமிதமாகவே இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யக்கூடியவர்கள், வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகள், பயணங்களின் மூலமாக லாபங்களை அடையக்கூடியவர்கள். ஒரு வண்டி ஓட்டுறேன், ஆட்டோ ஓட்டுறேன், டிராவலில் இது ஓட்டுறேன், இது டூ வீலர் வச்சிருக்கிறேன், அந்த டூ வீலரை வச்சு சம்பாரிச்சுட்டு இருக்கிறேன். ஒரு உழைத்து பிழைக்கக்கூடிய இளைய பருவ சிங்கங்கள் அனைவருக்குமே மிகப்பெரிய இன்றைக்கு உங்களுடைய உழைப்பிற்கேற்ற கூலிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பொதுவாகவே துளாராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அழகுணர்ச்சி கொண்டவர்களாக இருப்பீர்கள். இன்றைக்கு அழகான ஒருவர் உங்களுக்கு அறிமுகம் ஆகக்கூடிய தன்மையும் அவர் மூலமான வாழ்க்கை திசை மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிலைமையும் இருக்கின்ற இளைஞர்கள் அனைவருக்குமே ஒரு பொன்னான செயல் நடக்கக்கூடிய திருநாளாக அமைந்திருக்கிறது துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவனாதிபதியான தொழில், வேலை, வியாபாரம் போன்றவைகளை குறிக்கக்கூடிய எந்த துறையில் பிழைக்கிறீங்களோ அந்த துறை அமைப்புகளை குறிக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு 7ஆம் பாவத்தில் இருக்கிறார். ஆக தொழிலுக்கு இன்றைக்கு மாமனார் மாமியார் வழியில் ஏதாவது உதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது மனைவி பேரில் தொழில் பண்ணுறவங்க எல்லாருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த நஷ்டங்கள் விரயங்கள் எல்லாம் குறையக்கூடிய அமைப்பு, அல்லது கணவனும் மனைவியுமாக சேர்ந்து இன்றைக்கு ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாம், வீட்டில் நீங்கள் இதை செய்யுங்க நான் வெளியில் இதை செய்கிறேன் என்பது மாதிரியான ஒருவருக்கோடு ஒருவர் குடும்பம் நன்றாக இருப்பதற்கான ஒரு கூட்டு முயற்சிகளை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கக்கூடிய தன்மை, அதே கூட்டு முயற்சி நண்பர்களால் உண்டாகக்கூடிய அமைப்பு. ஒரு நண்பர் பால்வ பருவத்தில் பழகிய ஒரு நல்ல நண்பர், அல்லது கல்லூரி பருவத்தில் இருக்கிற நண்பர், அல்லது சமீபத்தில் ஒரு நிலையில் ஒரு முக்கியமான தருணத்தில் நமக்கு உதவிகளை செய்ய ஒரு நண்பர் மூலமாக ஒரு தொழில் முயற்சிகள் தொடங்கி அந்த தொழில் முயற்சிகள் நன்றாக இருக்கக்கூடிய பணவரவுகள் வரக்கூடிய சிறப்பான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு இரண்டாவது திருமண அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் நன்றாக இருக்கும். விருச்சிக ராசியிலே கடந்த 7-8 வருஷங்களாக குடும்ப விஷயங்களை கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்கள், திருமணம் ஆகாதவர்கள், இளைஞர்கள் எல்லோருக்குமே மன வாழ்க்கை நல்ல விதமாக இருப்பதற்கான அடையாளங்கள் தெரியக்கூடிய யோக சுப நாள் இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான எதையும் தருவதற்கு கடமைப்பட்ட சூரியன் இன்றைக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். கடன் பெற்று பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு இருக்கு. ஒரு முக்கியமான விஷயத்திற்காக, அது குழந்தைகளுடைய நல்ல விஷயங்களுக்காக இருக்கலாம், அல்லது உங்களுக்கே ஏதேனும் ஒரு விதத்தில் நல்லவைகள், ஒரு வீடு கட்டுறது, ஒரு வாகனம் வாங்குவது, அல்லது ஏதேனும் ஒரு முக்கியமான குடும்ப செலவிற்காகவோ சேமிப்பிற்காகவோ பெண் குழந்தைகளுக்காகவோ ஒரு பாக்கியத்தை கொடுப்பதற்காக ஒரு நல்ல செயலை செய்வதற்காக கடன் வாங்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கின்ற பொருளை விரயம் பண்ணக்கூடிய அமைப்பும் பாக்கியத்திற்காக செலவு பண்ணக்கூடிய அமைப்பும் இன்றைக்கு உண்டு.
என்ன ஒரு அமைப்பு உண்டாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் சேர்த்து வச்சிருக்கிறத வச்சு ஒரு நகை வாங்கக்கூடிய தன்மை, அல்லது வீடு கட்டுவதற்கு, வாகனம் வாங்குவதற்கு, நிலம் வாங்குவதற்கு அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய தன்மை. ஒரு 1 லட்ச ரூபாய் வச்சிருக்கிறேன், அதில் ஒரு 50,000 ரூபாய் கொண்டு போய் அதை அட்வான்ஸாக கொடுத்துடலாம், மிச்சம் கொஞ்சம் புரட்டி கொண்டு வந்து அந்த வீட்டை முடிச்சிடலாம், அந்த காட்டை முடித்து விடலாம் என்பது போன்ற ஒரு நல்ல செயல் செய்வதற்காக பாக்கியங்கள் விரயமாகக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு அரசு வேலை சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் இருக்கும். இளைய பருவத்தினர் கடந்த 2-3 அட்டன்ட் பண்ணி நான் தோத்து போயிட்டேங்க, அரசு வேலை எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்கின்ற குழப்பத்தில் இருப்பவர்களுக்கு இன்னும் கொஞ்சம் சற்று முயற்சி செய்தால் எதையும் நம்மளால சாதிக்க முடியும் என்கின்ற தைரியமும் தன்னம்பிக்கையும் வரக்கூடிய ஒரு வேலை நிரந்தரமாகக்கூடிய பணி அமைப்புகளில் சர்வ நிச்சயங்கள் இருக்கக்கூடிய அனைத்தும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நல்ல நாள் தனுசுக்கு இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமற்ற தன்மைகளை குறிக்கக்கூடிய 8ஆம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு 5ஆம் இடத்தில் இருக்கிறார். பிள்ளைகளை பற்றிய ஏதாவது கவலைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அவங்க எதையாவது மறைக்கிறாங்களா, அவங்களுடைய வாட்ஸ்அப் பார்ப்போம், அவங்களுடைய சமூக ஊடகங்கள் எப்படி இருக்குது எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம் என்பது மாதிரியான ஒரு நிலையில பிள்ளைகள் மேல சந்தேகம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. உண்மையை சொல்லப்போனால் நம்ம பிறக்கும்போது அந்த கையில் அந்த செல்போன் என்கின்ற அந்த கையடக்க கருவி இல்லையே இல்லையே, இன்டர்நெட் என்கின்ற ஒரு மாபெரும் அசுரன் நம்ம பிறக்கும் போதெல்லாம் இல்லையே. ஆனால் இன்றைக்கு குழந்தைகள் பிறக்கும் போதே நான் அடிக்கடி சொல்லுவது போல கர்ணனுடைய கவச குண்டல மாதிரி கையில் பிறக்கும் போதே செல்போனோட தான் ஒரு குழந்தை பிறக்குது. நாமே கூட அந்த குழந்தை ஏதாவது தொந்தரவு பண்ணுகிறது, சுட்டித்தனம் பண்ணுகிறது என்றால் டக்குன்ற அந்த குழந்தைக்கு ஒரு செல்போன் ஆன் பண்ணி தானே கையில் கொடுக்குறோம். நாம தான் பிள்ளைங்களை கெடுக்கிறோம்ன்றதான் உண்மை. லேசாக பிள்ளைங்களை பற்றின சந்தேகம் மனசில் இன்றைக்கு வரும். ஒரு பருவ வயது குழந்தைகள் ஏதாவது ஒரு நிலையில சற்று மனம் மாறி அல்லது மனம் பிறண்டு அல்லது வேறு மாதிரியான வழிகளில் செல்லுகிறதோ என்பது மாதிரியான செய்திகள் வரக்கூடிய தன்மை நாமே எதையாவது உணரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆனால் மாலை 5:30 மணிக்கு பிறகு மனம் சற்று ஆறுதல் அடையும். என்ன இருந்தாலும் நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகள், ஒழுக்கமானவர்கள், எதையும் நம்மிடம் மறைக்க மாட்டார்கள் என்கின்ற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும், கடந்த கால கஷ்டங்கள் எதுவும் இனிமேல் வந்துவிடாது என்கின்ற ஒரு சுப சிந்தனையும் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மகரத்தினர் எல்லோருக்கும் இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு 7ஆம் அதிபதியான வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய சூரியன் இன்றைக்கு 4ஆம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கிறார். கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு சுபமாக சுகமாக இருக்கக்கூடிய சுகஸ்தானத்தில் சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. மனைவியின் ஆதரவோடு வீடு கட்டுவது அல்லது கணவன் வழி உறவினர்களிடம் இன்றைக்கு வீடு கட்டுவதற்கான வாகனம் வாங்குவதற்கான வாகன அமைப்பிற்கான சில பல உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக குடும்பத்தினர் எல்லோருமே இன்றைக்கு சந்தோஷமாக இருக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் இருக்கும். அப்பாவுடைய வழி வந்த ஒரு சில இடங்களை வச்சு இன்னைக்கு வீடு கட்டலாம், அம்மாவுடைய அமைப்புகளை வச்சு இன்னைக்கு வீடு கட்டலாம் என்று குடும்ப பெரியவர்கள் பூர்வீக இடங்களை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த பூர்வீக இடங்களை வச்சு வீடு கட்ட முடியலனா கூட அதை ஏதாவது செய்து இருக்கின்ற ஊரில் அதை விற்றுவிட்டு இருக்கின்ற ஊரில் நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் எண்ணங்கள் பலிக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது.
பருவ வயதில் இருக்கக்கூடிய, கல்லூரி பருவத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்கார இளைஞர் பருவத்திற்கு கல்லூரி மேற்படிப்பு, கல்வி மேற்படிப்பு எல்லாம் நல்ல விதமாக கிடைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாளை சொல்லலாம். எதை படிக்கலாம் என்பதில் இன்றைக்கு கும்பராசிக்கார இளைய பருவத்தினருக்கு தெளிவுகள் வரும். இந்த படிப்பு படிக்கலாம், இந்த படிப்பு படிக்கலாம். பலர் குழப்பியது போக நமக்கே ஒரு சுய சிந்தனை ஏற்பட்டு நமக்கு எதில் ஆர்வம் இருக்கிறதோ அதை மட்டும்தான் படிக்க வேண்டும் என்கின்ற தெளிவுகள் பிறக்கக்கூடிய நல்ல நாள் கும்பத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சூரியன் இன்றைக்கு கீர்த்தி என்று சொல்லப்படக்கூடிய புகழ் ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கின்ற யோக நாள் இன்றைக்கு. பொதுவாகவே 3, 6, 10, 11ஆம் இடங்கள் என்று சொல்லப்படக்கூடிய உபசய ஸ்தானங்களில் பாபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய கிரகங்கள் வலுத்திருந்தால் நீங்கள் எதிரிகளை வெல்வீர்கள் என்பது ஒரு ஜோதிட விதி. வெள்ளந்தி உள்ளம் கொண்ட வெள்ளை மனம் கொண்ட மீனராசிக்காரர்கள் யாரையுமே எதிரியா நினைக்க மாட்டீங்க. ஆனால் நம்ம சும்மா இருந்தாலும் சமூகம் நம்மை சும்மா இருக்க விடாது இல்லையா, நம்மை எதிராக பார்க்கும் இல்லையா? அந்த அமைப்பின் அடிப்படையில் உங்களை பொறாமை கண்கொண்டு பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இன்றைக்கு சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு எதிரிகள் விலகியே போவார்கள். நீங்கள் இப்படி ஒரு இடத்துக்கு வந்து நடந்து வரீங்க, அல்லது ஒரு சபைக்கு வரீங்க, ஒரு அலுவலகத்துக்கு வரீங்க அப்படின்னு பார்த்தா உங்களை பார்த்து ஆகாதவர் பயந்து பணிந்து போகக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. அதே நேரத்தில் எதிரிக்கும் கருணை உண்டு, எதிரிக்கும் கருணையை கொடுக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் நீங்க எதிரியை நண்பனாக பாவிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமையும். ஒரு பாரம்பரிய பின்னணி கொண்ட குடும்பத்தினரான மீனராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு ஊர், சொந்த ஊர், பூர்வீக இடங்களில் நல்ல நடக்கும். தாத்தாவை பற்றி, தந்தையை பற்றி பெருமித எண்ணங்கள் கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு சொந்த ஊர் சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கக்கூடிய சிறப்பான யோக நாள் இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நேற்று மேஷ லக்னக்காரர்கள் எப்படி இருப்பார்கள், அவருடைய குண அதிசயம் என்ன, அவர்களுக்கு எந்த கிரகம் நல்ல தீமையை செய்தும் என்பதை பற்றி பார்த்துவிட்ட நிலையில காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி, இரண்டாவது வீடு என்று சொல்லப்படக்கூடிய ரிஷபத்தை லக்னமாக கொண்டு பிறந்தவர்கள், ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன குணங்கள் இருக்கும், அவர்களுக்கு எது நல்லது கெட்டதுன்றதை இன்றைக்கு பார்த்துருவோம். நேற்றைய மேஷ லக்னம் சர லக்னம், இன்றைக்கு ரிஷப லக்னம் ஸ்திரம் என்று சொல்லப்படக்கூடிய நிலையான தன்மைகளை கொண்ட ஒரு வீடு அது. இந்த ஸ்திர லக்னமான ரிஷபத்தில் பிறந்தவங்க ஸ்டாண்டர்டான ஸ்டெடியான முடிவு எடுக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் சாயறதெல்லாம் இருக்காது. No sentimental. ஒரு நிலையில பார்த்தீங்கன்னா ஒரு துக்ககரமான காட்சி திரைப்படத்தில் வருகிறது என்றாலும் கூட இவர்கள் அந்த சென்டிமெண்ட் அமைப்பே இல்லாமல் எதற்கும் ஒரு நிலையில கலங்காத தன்மையை கொண்டவர்களாக, நடுநிலைமை கொண்டவர்களாக இருப்பாங்க. எதிரையும் இவரை நம்பி ஒரு பொருளை ஒப்படைக்கலாம். இப்படி அப்படி ஒரு சிந்தாமல் சிதறாமல் பொருள் சொல்லக்கூடியவர்கள், ஒரு மாதிரியான தீர்ப்பு சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதை விட முக்கியமாக அழகுணர்ச்சி கொண்டவர்கள், கலைத்திறமை கொண்டவர்கள். How to எக்ஸ்போஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, ஒரு வெளிப்படுத்தும் திறன் என்பது ஒரு மிகப்பெரிய பிறவியிலேயே வரக்கூடிய இயல்பான ஒன்று. கலைஞர்கள் உருவாக்கப்படுவதிலே பிறக்கிறார்கள்னு சொல்றது ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே பொருந்தும். ஒரு கிரியேட்டிவ் திங்கிங் என்று சொல்லப்படக்கூடிய எழுதும் போதும், ஒரு நிலையில வரையும் பொழுதும், ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தும் போதும் அழகுணர்ச்சியோடு வெளிப்படுத்தக்கூடியவர்கள் இந்த ரிஷப லக்னத்தை சேர்ந்தவர்களாக இருப்பாங்க. இந்த லக்னத்தினுடைய அதிபதியாகிய சுக்கிரன் மிகப்பெரிய யோக கிரகம், சொகுசு கிரகம். இவர்களுக்கு பருவத்தில் சுக்கிரதசை வந்துட்டா நல்ல சொகுசாக வாழக்கூடிய தன்மைகள் உண்டு. நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று கிரகங்கள் தான், சுக்கிரன், சனி, புதன். சனி பூரண ராஜயோகாதிபதியாக வருவார். உச்சம் போன்ற நிலைகளில் ஆறில் மறைந்திருக்கும் போது மிகப்பெரிய தனலாபத்தை தருவார். சுக்கிரன், சனி, புதன் ஆகிய இந்த மூன்று திசையிலுமே கிட்டத்தட்ட ஒரு 60 வருஷம் வரும். இந்த நல்ல ஒரு பருவ வயதுன்னு சொல்லப்படக்கூடிய 20 வயதிலிருந்து சனி, புதன், சுக்கிர திசைகள் ஆரம்பித்தால் இவர்களுக்கு வாழ்வாங்கு வாழக்கூடிய மிகப்பெரிய யோக பலன்கள் கண்டிப்பாக நடக்கும். ஐயா நல்லதை சொல்லிட்டீங்க. சாதகமற்ற பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், குரு, இன்னொன்று செவ்வாய்னு சொல்லுவோம். இந்த 7, 12க்கு அதிபதி. அப்போ சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு என்கின்ற அவயோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய லக்ன பாவிகள் என்று சொல்லப்படக்கூடிய இந்த 4 கிரகங்களும் சாதகமற்ற இடங்கள்ல 6, 8, 12 இருந்தாங்கன்னா கொஞ்சம் பலன்கள் அவர்களுடைய தசை நடக்கும் பொழுது கொஞ்சம் குறைவாக இருக்கும். உண்மையை சொல்லப்போனால் ஒரு கிரகம் சாதகமற்ற இடத்துல இருந்தாலும் கூட அதனுடைய தசை அந்தந்த காலகட்டத்தில் வர வேண்டும் என்பது விதி. ஐயா ராகு கேதுக்களை விட்டுட்டீங்களே, ராகு கேதுக்கள் எப்படி இருப்பார்கள்? ராகு கேதுக்கள் இந்த லக்ன சுபர்கள் என்று சொல்லப்படக்கூடிய சுக்கிரன், புதன், சனி ஆகிய மூவரின் வீடுகளில் ஏதாவது ஒரு வீடுகளில் இருந்து பருவத்தில் தசை வந்தால் இவர்களுக்கும் நல்ல வித பல நல்ல தன்மைகள் இருக்கும். பொதுவாகவே சுக்கிரனுடைய கலைத்திறமை கொண்டவர்கள் எல்லாருக்குமே தன்னை வெளிக்காட்டுக் கொள்வதில் ஒரு மிகப்பெரிய இது இருக்கும். நல்ல செலவு செஞ்ச சட்டை போடுறவங்க, நகைச்சுவையாக பேசக்கூடியவர்கள், பிற இடத்துல தன்னை அறியாமல் ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல இவர்களுடைய உரத்த சப்தம் அல்லது இவர்களுடைய நல்ல நேர்த்தியான செய்கை மூலமாகவே மற்றவர்களை கவர்ந்து கொள்ளுகின்ற அத்தனை அமைப்பும் இவர்களுக்கு உண்டு. நண்பர்கள் விஷயத்தில் உயிரை கொடுப்பாங்க. பொதுவாக பெண்களை ஒரு சகோதர தன்மையோடு, உண்மையை சொல்லப்போனால் அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒரு பெண்கள் விதேயன் என்று சொல்லப்படக்கூடிய வகையில் பெண்களை மதிக்கக்கூடிய நல்ல பண்புள்ளவர்களாகவும் பெண்களால் விரும்பப்படக்கூடியவர்களாகவும் ரிஷப லக்னத்தார் இருப்பார்கள் என்பதை இவர்களுடைய சுக்கிரனுடைய வலுவை வைத்தே கண்டிப்பாக கண்டுபிடித்து விடலாம். நேர்மையான ஒரு குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வியாபாரத்தன்மை, தொழில் தன்மை அந்த இடத்திலையும் வேலை செய்ய பிடிக்காம வியாபாரம் செய்யலாம், தொழில் செய்யலாம் என்பதிலும் ஆர்வம் உள்ளவர்களாகவும் தாராளமான செலவாளிகளாகவும், நான் இப்போது சொன்னதைப் போல சனி புதன் என்கின்ற ஒரு திசைகள் 36 வருஷம் வந்தா ஒரு 25 வயசிலிருந்து ஒரு 60 வயது வரைக்கும் நீடித்த நல்ல பொருளாதார முன்னேற்ற வாழ்க்கையை கொண்டவர்களாகவும் இந்த ரிஷப லக்னக்காரர்கள் இருப்பார்கள். நாளைக்கு இந்த மிதுன லக்னம் என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாவது லக்னத்தில் பிறந்தவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே Raasi Palan பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.